அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானிய தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக ஹமாஸ் தெரிவித்திருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை குறித்த விளக்கமான பதிவை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானிய தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதாக ஹமாஸ் தெரிவித்திருக்காங்க. ஏற்கனவே அவர் மீது பல முறை கொலை முயற்சிகள் நடத்தப்பட்டிருக்கு. இதில் தப்பி பிழைத்த இஸ்மாயில் இன்று ஈரான் தலைநகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்காரு. இந்த படுகொலைக்கு நிச்சயம் பழிவாங்குவோம் அப்படின்னு ஈரான் தெரிவித்திருக்காங்க. இவர் மீது கடந்த 2004வது ஆண்டு இஸ்ரேல் பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியிருக்கு. வீட்டில் இருக்கும் நேரமாக பார்த்து இவரது வீட்டின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தாக்குதலில் அவர் உயிர் பிழைத்து விட்டார். அதே போல 2019வது ஆண்டு காசாவில் இவரது அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலின் போதும் அவர் அலுவலகத்தில் இல்லை, அதனால உயிர் பிழைத்து கொண்டார். இருப்பினும் இன்று நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் உயிரிழந்திருக்கார். ஈரான்ல புதிய அதிபர் பதவியேற்க இருக்காரு. இந்த பதவியேற்பு விழாவுக்கு இஸ்மாயில் வந்திருந்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல இஸ்மாயில் மற்றும் அவருடைய மெய் பாதுகாவலர் என 2 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதனை ஹமாஸ் உறுதி செய்திருக்கு. இந்த கொலை தொடர்பாக ஹமாஸ் விடுத்திருக்க அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நமது தலைவர் முஜாஹித் இஸ்மாயில் ஹானிய கொல்லப்பட்டதற்காக பாலஸ்தீனிய மக்களுக்கும் அரபு மற்றும் இஸ்லாமிய தேசத்திற்கும் உலகின் அனைத்து சுதந்திர மக்களுக்கும் இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய ஈரானிய அதிபரின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றதுக்கு அப்புறமா தெஹ்ரானில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்துல இஸ்ரேலின் துரோகிகளால் நமது தலைவர் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. அதே நேரம் இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு ஹமாஸ் எச்சரித்திருக்கு. இந்த தாக்குதல் பாலஸ்தீன மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னும் சர்வதேச அரசியல் விமர்சகர்களும் எச்சரித்திருக்காங்க. மறுபுறம் இந்த படுகொலைக்கு பழிவாங்குவோம் அப்படின்னு ஈரான் தெரிவித்திருக்கு. ஈரானின் தலைவர் அயதுல்லா அலி இது குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியே எங்களுடைய விருந்தாளி. இவர் பல ஆண்டுகளாக இந்த கண்ணியமான போர்ல தனது கௌரவமான வாழ்க்கையை தியாகம் செய்ய தயாராக இருந்தார். அவரை இஸ்ரேல் கொன்றுவிட்டது. இதன் மூலம் தனக்கென ஒரு கடுமையான தண்டனையை இஸ்ரேல் தனக்கென உருவாக்கி கொண்டிருக்கு. இஸ்ரேலை பழி வாங்குவதை நாங்கள் எங்கள் கடமையாகவே கருதுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா இஸ்ரேல் மீது ஈரான் நேரடி தாக்குதலில் ஈடுபடக்கூடும் அப்படின்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில 62 வயதான ஹனியே 1980களின் பிற்பகுதியில் இருந்த ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய உறுப்பினராக இருந்து வந்திருக்கார். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹானியே ஈரானில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக அந்த அமைப்பும் கூறியிருக்கு. ஹமாஸ் புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெஹ்ரானில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹானியே கொல்லப்பட்டதாக கூறியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை ஈரானின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றதுக்கு அப்புறமா ஹனியே கொல்லப்பட்டதாக அந்த அமைப்பு தெரிவித்திருக்கு. சம்பவத்திற்கான காரணம் உடனடியாக தெரியல, ஆனால் விசாரணை செய்யப்பட்டு வந்துட்டு அப்படின்னு ஈரானிய புரட்சிகர காவல் படை கூறியதாக AFP செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்காங்க. 62 வயதான ஹனியே 1980களின் பிற்பகுதியில் இருந்து ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய உறுப்பினராக இருந்து வந்திருக்கார். இஸ்ரேலிடம் இருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த கருத்தும் இன்னும் வரல. ஆனால் இஸ்ரேலின் தீவிர வலதுசாரியான கலாச்சார அமைப்பின் அமிகே எகிலா போன்ற சில அரசியல்வாதிகளிடமிருந்து எதிர்வினை வந்திருக்கு. ஹனியேவின் மரணம் உலகத்தில் ஒரு சிறந்த இடமாக மாற்றுகிறது அப்படின்னு அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கார். பாலஸ்தீனிய மக்களுக்கும் அரபு மற்றும் இஸ்லாமிய தேசத்திற்கும் உலகின் அனைத்து சுதந்திர மக்களுக்கும் ஹமாஸ் இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறது அப்படின்னு ஹமாஸ் வெளியிட்டிருக்க அறிக்கையிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஹனியேவின் படுகொலைக்கு தங்கள் குழு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியிருக்கார். இந்த கோழைத்தனமான செயலுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு முசா அபு மர்சூக் கூறியுள்ளதாக ஹமாஸ் நடத்தும் அல் அக்ஸா தொலைக்காட்சி தெரிவித்திருக்காங்க. ஹனியே கொல்லப்பட்டது ஒரு கோழைத்தனமான செயல், அபாயகரமான முன்னேற்றம் அப்படின்னு பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் கருத்து தெரிவித்திருக்கார். அரசு ஊடகமான வாபாவில் வெளியான அவரின் அறிக்கையில அவர் பாலஸ்தீனியர்கள் அனைவரும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள ஒன்றிணைந்து பொறுமையாக திடமாக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்பாஸின் நிர்வாகமான மேற்கு கரையில் குறிப்பிட்ட அளவில் சுய ஆட்சியை கொண்டிருக்கு. ஆனால் இஸ்ரேல் முழுமையான கட்டுப்பாட்டையும் வைத்திருக்காங்க.
இஸ்மாயில் ஹானியை எப்படி கொல்லப்பட்டார் என்பது பற்றிய சில தகவல்களும் வர தொடங்கியிருக்கு. அவர் தங்கியிருந்த வீட்டின் மீது ராக்கெட் தாக்குதல்ல அவரும் அவரது பாதுகாவலரும் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. இஸ்ரேல் பொதுவாக வெளிநாட்டில் அதன் செயல்பாடுகள் குறித்து கருத்து தெரிவிப்பது கிடையாது. இருந்தாலும் ஏப்ரல் 19 அன்று ஈரானில் அணுசக்தி நிலையத்தை சுற்றி வான் பாதுகாப்பு குறிவைத்து நடத்தப்பட்ட அதே முறையை இந்த தாக்குதல்களையும் பின்பற்றி இருக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த நடவடிக்கையில் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் ஈரானிய வான்வெளிக்கு வெளியில இருந்து ராக்கெட்டுகளை வீசியதாக நம்பப்படுது. சவுதி அரேபியாவின் அல் ஹதாக் செய்தி நிறுவனமும் இதே போன்ற தகவலை தெரிவித்திருக்காங்க. தெஹ்ரானில் இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியேவின் இல்லம் வழிகாட்டப்பட்ட ஏவுகணையால் தாக்கப்பட்டதாக சில ஆதாரங்களை மேற்கோள் காட்டி குறிப்பிடப்பட்டிருக்கு. உள்ளூர் நேரப்படி அதிகாலை 2 மணி அளவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. ஈரானின் அரசு ஊடகமும் இதையே சொல்லியிருக்கு. அக்டோபர் 7 இஸ்ரேலில் நடத்தப்பட்ட தாக்குதல்ல 1200 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கானோர் பிணை கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸின் மூத்த தலைவர்களை அழிப்போம் அப்படின்னு இஸ்ரேல் தொடர்ந்து கூறி வந்துட்டு இருந்தது. அதன் பிறகு பல மூத்த ஹமாஸ் தலைவர்கள் இஸ்ரேலால கொல்லப்பட்டனர் அப்படின்னு நம்பப்படுது. ஹமாஸின் துணை அரசியல் தலைவர் சலே அல் அரூரி மற்றும் ஹமாஸின் இராணுவ பிரிவின் துணை தளபதி மார்வான் இசா ஆகியோர் இதுல அடங்குறாங்க. இஸ்மாயில் ஹனியேவின் 3 மகன்கள் மற்றும் அவரது 4 பேர குழந்தைகள் ஏப்ரல் மாதம் காசாவில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. ஹனியேவின் கொலை குறித்த செய்திகள் வெளியாகி வருகின்ற சூழல்ல உலக நாடுகள் இதற்கு கண்டனங்களை பதிவு செய்து வந்துட்டு. ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத அரசியல் கொலை என்று கூறியதாக அரசு ஊடகமான ரியா அறிவித்திருக்கு. அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் மிகைல் போக்டோனோவ் இந்த கொலை மேலும் பதட்டத்தை உருவாக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. துருக்கியின் வெளியுறவுத்துறை அமைச்சகமும் இதற்கு தன்னுடைய கண்டன குரலை பதிவு செய்திருக்கு. தெஹ்ரானில் நடைபெற்ற வெட்கக்கேடான கொலை இது அப்படின்னு அதன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தில் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த கொலை காசாவில் நிலவி வரக்கூடிய போர் பிராந்திய அளவில் பரப்புவதை இலக்காக கொண்டுள்ளது அப்படின்னு தெரிவித்திருக்கு. அபு அல் அப்து என்ற புனைப்பெயர் கொண்ட இஸ்மாயில் அப்துல் சலாம் ஹானியே பாலத்தீன அகதிகள் முகாமில் பிறந்தவர். இவர் ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவின் தலைவர். இஸ்மாயில் ஹானியே ஹமாஸின் ஒட்டுமொத்த தலைவராக பரவலாக கருதப்படுறார். 1980 முதல் இயக்கத்தின் முக்கிய உறுப்பினராக இருந்து வந்துட்டுருக்காரு. பாலத்தீன அரசாங்கத்தின் 10வது பிரதமராக 2006வது ஆண்டு வகித்தார். ஓராண்டு பிறகு அவர் பதவியில் இருந்து அகற்றப்பட்டார். அவர் 2017 ஹமாஸின் அரசியல் பிரிவின் தலைவராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அவரை 2018 பயங்கரவாதியாக அறிவித்திருந்தாங்க. ஹமாஸின் முக்கிய தலைவர் கொல்லப்பட்டது அந்த பிராந்தியத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு முழுமையான போர் ஏற்படுவதற்கான சூழலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூறுறாங்க நாதர் ஹேஷமி. அது மட்டும் இல்லாமல் அவர் ஜார்ஜ் பல்கலைக்கழகத்தில் மத்திய கிழக்கு படிப்புகள் பிரிவில் பேராசிரியராக பணியாற்றியும் வருகிறார். இது முக்கியமான நிகழ்வாகும் அப்படின்னு கூறும் அவர், இது லெபனானில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, சில மணி நேரங்களுக்கு முன் தெற்கு பெய்ரூட்டில் ஹெஸ்போலாவின் மூத்த தலைவரை கொல்ல முயற்சி செய்தது இஸ்ரேல். ஈரானும் ஹெஸ்போலாவும் இந்த விவகாரத்தை பெரிதாக விரும்பாதது அப்படின்னு நினைத்து இதனை அரங்கேற்றிருக்காங்க. ஆனால் ஹனியேவின் கொலையானது அனைத்தையும் தலைகீழாக மாற்றிவிட்டது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தற்போதைய இந்த விவகாரத்தை பெரிதாக்க தேவையான அனைத்து காரணங்களையும் ஈரான் பெற்றிருக்கிறது அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு.